Target Achievers அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம பாக்குறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ ஒவ்வொரு நூல்கள்லையுமே அடி வரையறை, சில இதுல எத்தனை காண்டங்கள், எத்தனை காதைகள், சில இதுல பாடல்கள் வருமா, விருத்தப்பாக்கள் வருமா, இளமகங்கள் வருமா அப்படின்றது ஒரு கொஸ்டினாவே இருந்துட்டே இருக்கு. சோ அதனால நமக்கு சிலபஸ்ல எப்படி ஆர்டர்ல கொடுத்துருக்காங்களோ அதே வரிசையில நாங்க ஒரு பிடிஎஃப் ப்ரிப்பேர் பண்ணிருக்கோம். இதன்படி இப்ப கம்பராமாயணம் அப்படின்னா காண்டங்கள்னு அர்த்தம். இப்ப கம்பராமாயணத்துல இப்ப திடீர்னு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, கம்பராமாயணம் அப்படின்னு சொல்லும் போது மூன்று காண்டங்கள், ஆறு அது எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா சுந்தர காண்டம், யுத்த காண்டம் அப்படின்னா வருது. இதுல திடீர்னு சிலப்பதிகாரத்துல இருக்கக்கூடிய மதுரை காண்டத்தை கொண்டு வந்து உள்ள கொடுத்து ஒரு மேட்சிங்ல கேட்டிருந்தாங்க. ஸோ அதை பார்த்து தான் அந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை நாங்க செக் பண்ணி இந்த பிடிஎஃப் ரெடி பண்ணிருக்கோம். இதுல காண்டங்கள் எதுக்கு வரும், காதைகள் எதுக்கு வரும், இளமகங்கள் எதுக்கு வரும்னு சொல்லி படிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் காப்பி இலக்கணம் குறித்த நூல் அப்படின்னு சொல்லி சொல்லி தண்டி அலங்காரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தண்டி அலங்காரம் எழுதுனது தண்டி, தண்டி அலங்காரம் தண்டின். காப்பி இலக்கணம் குறித்த நூல் தண்டி அலங்காரம். இப்ப ஐம்பெருங்காப்பியங்களை நம்ம முதல்ல எடுத்துக்கிறோம். ஐம்பெருங்காப்பியங்கள் சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி, குண்டலகேசி அப்படின்னு சொல்லக்கூடியது ஐம்பெருங்காப்பியங்கள். இதுல சிலப்பதிகாரம் அப்படின்னு சொல்லும் போது சிலப்பதிகாரத்தினுடைய ஆசிரியர் இளங்கோவடிகள். இந்த சிலப்பதிகாரம் மூன்று காண்டங்களையும் முப்பது காதைகளையும் கொண்டது. புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம். அதாவது மூன்று ஊர்களையும் பத்தி பேசக்கூடியது, சேர சோழ பாண்டியர்களை பத்தி பேசக்கூடியது. இதுல புகார் காண்டம் வந்து சோழ நாடை பத்தி சொல்றக்கூடியது. இந்த புகார் காண்டம் வந்து பத்து. மதுரை காண்டம், மதுரை காண்டம் வந்து பாண்டியர்கள், பாண்டியர்கள் அங்க போய் தான் என்ன செய்வார் அப்படின்னா கோவலன் உயிர் துறக்கிறதாக இருக்கும். அதுல பதிமூணு காண்டமும். வஞ்சி காண்டம், வஞ்சி காண்டத்துல மொத்தம் எத்தனை அப்படின்னா ஏழு காண்டங்களும். சோ அப்ப மொத்தம் மூன்று காண்டங்களும் முப்பது காதைகளையும் கொண்டது. அதான் என்னது அப்படின்னா சிலப்பதிகாரம். அடுத்து மணிமேகலை, மணிமேகலையினுடைய ஆசிரியர் சீத்தலை சாத்தனார், முப்பது காதைகளை கொண்டது. சீவக சிந்தாமணி, சீவக சிந்தாமணி வந்து பதிமூன்று இளமகங்களையும் மூணாயிரத்தி நூற்றி நாற்பத்தி ஐந்து பாடல்களையும் கொண்டது அப்படின்றதா என்னது அப்படின்னா சீவக சிந்தாமணி. வளையாபதி, வளையாபதி எழுபத்தி ரெண்டு பாக்களை கொண்டது. குண்டலகேசி இது வந்து இருநூத்தி இருபத்தி நாலு பாக்களை கொண்டது. அப்ப பாக்கள் அப்படின்னு சொல்றது வளையாபதிக்கும் குண்டலகேசிக்கும் வரும். அடுத்து ஐஞ்சிருங்காப்பியங்கள். ஐஞ்சிருங்காப்பியங்கள் ஏன் கொடுத்திருக்காங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஐம்பெருங்காப்பியங்கள்னு சொல்லும் போது அறம், பொருள், இன்பம், வீடு இந்த நாளையும் முழுசா வகுத்து சொல்றதுனால அதுக்கு பேர் ஐம்பெருங்காப்பியங்கள். இதுல ஏதாவது ஒண்ணு குறைஞ்சு வந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் என்னது அப்படின்னா ஐஞ்சிருங்காப்பியங்கள் அப்படின்னு பேரு. இப்ப இதுல நாககுமார காவியம் அப்படின்னு சொல்றாங்க. நாககுமார காவியம் இதெல்லாம் இதனுடைய ஆசிரியர் பேர் என்னன்றது தெரிய வராது. அப்ப நாககுமார காவியம் அப்படின்றது ஐந்து சருக்கங்களையும் நூத்தி எழுபது பாடல்களையும் கொண்டது. நாககுமார காவியம் அப்படின்றது ஐந்து சருக்கங்களையும் நூற்றி எழுபது பாடல்களையும் கொண்டது. உதயன குமார காவியம் அப்படின்றது ஆறு காண்டங்களையும் முன்னூத்தி அறுபத்தி ஒன்பது விருத்தப்பாக்களையும் கொண்டது. யசோதரா காவியம் அப்படின்றது ஐந்து சருக்கங்களையும் முன்னூற்றி இருபது பாடல்களையும் கொண்டது. நீலகேசி அப்படின்றது பத்து சருக்கங்களையும் எண்ணூற்றி தொண்ணூத்தி நான்கு பாடல்களையும் கொண்டது. சூளாமணியினுடைய ஆசிரியர் தேளாமொழி தேவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் பன்னெண்டு சருக்கங்களையும் அதுல இருக்கக்கூடியது விருத்தப்பாக்கள். அப்போ நாககுமார காவியமும் சருக்கம் தான். யசோதரா காவியம் சருக்கம், நீலகேசி அப்படின்றதும் சருக்கம். இதுல நீலகேசி வந்து நமக்கு சிலபஸ்ல இருக்கு. நீலகேசி திரட்டு அப்படின்ற ஒரு பாடல் வந்து சிலபஸ்ல இருக்கு. அது இல்லாம மத்த ரெண்டுமே என்னது அப்படின்னா காண்டங்கள் அப்படின்னு சொல்றாங்க. இது மூணுமே என்னது அப்படின்னா விருத்தப்பாக்களை கொண்டது. அடுத்தது அறநூல்கள். நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது அப்படின்னு சொல்லக்கூடிய பதினெண் கீழ்கணக்கு நூல்களை பிரிச்சு நாலடியார் வந்து சமண முனிவர்கள் பலரால் பாடப்பட்டது. இதுவும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நாற்பது அதிகாரங்களையும் பன்னிரண்டு இயல்களையும் நானூறு பாடல்களையும் கொண்டது. நாலடியார் வந்து திருக்குறளுக்கு அடுத்து முப்பால் கொண்டது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முப்பால் அதே முப்பால் தான் இதுல இருக்கும். அதனால என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நாலும் இரண்டும் சொல்லுக்குருதி அப்படின்னு சொல்லி நாலடியாரை இதையும் சேர்த்து சொல்லுவாங்க. இதுல முப்பால் பகுப்பு கொண்டது. இதுல நாற்பது அதிகாரங்களும் அந்த முப்பால்ல மொத்தம் எத்தனை இயல் அப்படின்னா பனிரெண்டு இயல்களையும் நானூறு பாடல்களையும் கொண்டது. இதுக்கு இன்னொரு பேர் என்ன இருக்கு அப்படின்னா நாலடி நானூறுன்னு இருக்கு. நாலடி நானூறு அப்படின்னு வர்றதுனால இதுல நானூறு பாடல்கள், நாற்பது அதிகாரங்கள், பன்னிரண்டு இயல் கொண்டது. அடுத்து நான்மணிக்கடிகையினுடைய ஆசிரியர் விளம்பி நாகனார். அதுல நூத்தி நான்கு நூத்தி நான்கு என்னது அப்படின்னா பாடல்களை கொண்டது. பழமொழி நானூறு வந்து மூன்றுரை அரையனார். முப்பத்தி நான்கு அதிகாரங்களையும் பழமொழி நானூறு அப்படின்னு வர்றதுனால இதுல எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படின்னா நானூறு பாடல்களை கொண்டது. முதுமொழி காஞ்சி அல்லது அற முதுமொழி காஞ்சியினுடைய ஆசிரியர் வந்து கூடலூர் கிழார். நூறு பாடல்களையும் ஒரு பாடலுக்கு நூறு பாடல்கள், பத்து பிரிவுக்கு பத்து பாடல் அப்படின்ற விதத்துல எத்தனை பாடல்கள் அப்படின்னா நூறு பாடல்களை கொண்டது. அதே மாதிரி திரிகடுகம் வந்து கடவுள் வாழ்த்து நீங்களாக நூறு பாடல்களை கொண்டது. திரிகடுகத்தினுடைய ஆசிரியர் நல்லாதனார். இன்னா நாற்பது, இன்னா நாற்பது வந்து கபிலர் பாடியது. இதுல நாற்பது பாடல்கள் இருக்கு. இதை இன்னிசை வெண்பா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இனியவை நாற்பது, இதெல்லாமே வந்து மோஸ்ட்லி பாடல்கள் அப்படின்ற வரிசையில தான் வரும். இனியவை நாற்பது அப்படின்றது மொத்தம் பூதஞ்சேந்தனார் எழுதினது, மொத்தம் நாற்பது பாடல்களை கொண்டது. நாற்பது நாற்பதுன்னு வரும்போதே இதுல இருக்கக்கூடிய பாடல்களை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து சிறுபஞ்ச மூலம் காரியாசான் எழுதின ஒரு நூல். இதுல நூத்தி ரெண்டு பாடல்கள் இருக்கு. ஏலாதினுடைய ஆசிரியர் கணித மேதாவியார். இதுல வந்து மொத்தம் எண்பது பாடல்கள் இருக்கு. அடுத்து ஔவையார் குறித்த பாடல் தொடர்பான செய்திகள். ஔவையார்ல ஆத்திச்சூடி நூத்தி எட்டு பாடல்கள். மூதுரை அப்படின்னு சொல்லும் போது முப்பது வெண்பாக்களை கொண்டது. மூதுரையும் நல்வெளியும் வெண்பா அப்படின்ற வரிசையில வரும். மூதுரையும் நல்வழியும் வெண்பா அப்படின்ற வரிசையில வரும். ஆத்திச்சூடி மட்டும் என்னது அப்படின்னா நூத்தி எட்டு பாடல்களை கொண்டது. அடுத்து பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல இருக்கக்கூடிய பிற செய்திகள். களவழி நாற்பது, பொய்கையாரினுடையது நாற்பது பாடல்கள். கார் நாற்பது, கண்ணன் கூத்தனாரினுடையது நாற்பது வெண்பாக்களை கொண்டது. கார் நாற்பது வெண்பா. பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் மோஸ்ட்லி வெண்பான்னு தான் இருக்கும். ஆனா பாடல்களா வெண்பாக்களான்னு வரும்போது கார் நாற்பது வந்து வெண்பாக்கள். ஐந்திணை ஐம்பது அப்படின்னு சொல்லும் போது மாறன் பொறையனார். ஒவ்வொரு திணைக்கும் குறிஞ்சி திணைக்கு ஒரு பத்து பாட்டு, முல்லை திணைக்கு ஒரு பத்து பாட்டு அப்படின்னு சொல்லி ஐந்து திணைக்கும் பத்து பத்து பாடல்கள் வீதமாக ஐம்பது பாடல்களை கொண்டது. ஐந்திணை எழுபது, ஐந்திணை எழுபது திணைக்கு பதினான்கு பாடல்கள் வீதமாக மொத்தம் எழுபது பாடல்களை கொண்டது. திணை மொழி ஐம்பது, திணைக்கு நூறு பாடல்களாக ஐம்பது பாடல்கள் இடம்பெற்றிருக்கக்கூடியது. அடுத்து திணை மாலை நூற்றி ஐம்பதினுடைய ஆசிரியர் வந்து கணித மேதாவியார் ஏலாதி யார் இயற்றிருக்கிறார் அவர்தான். திணைக்கு முப்பது பாடல்களாக நூற்றி முப்பது. அறிவுரை கோவை அல்லது ஆசார கோவையினுடைய ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். இதுவும் வந்து நூறு பாடல்களை கொண்டது. கைநிலை அப்படின்றது அறுபது பாடல்களை கொண்டது. இந்நிலை அப்படின்றது புள்ளங்காடனாரினுடையது நாற்பது பாடல்களை கொண்டது. அடுத்து கம்பராமாயணம். கம்பராமாயணத்துல மொத்தம் ஆறு காண்டங்கள். ஆறு காண்டம் நூற்றி பதிமூன்று படலங்கள், பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்களை கொண்டது. அதே மாதிரி சங்க இலக்கியங்கள் மொத்தம் இருபத்தாறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது அடிகள் அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். இதுல கம்பராமாயணம்ன்றது ஆறு காண்டங்கள், நூற்றி பதிமூன்று படலங்கள், பத்தாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி ஒன்பது பாடல்களை கொண்டது. இது எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னா, இப்ப சில இடங்கள்ல வந்து கம்பராமாயணம் பாடல்களா படலங்களா அப்படின்னு கொடுப்பாங்க. கம்பராமாயணத்துல கடைசியில வர்றது படலங்கள். அப்போ ஒரு காண்டம் அப்படின்னா அந்த காண்டத்தினுடைய உட்பிரிவு வந்து படலம். அது அந்த வரிசையை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் இது கொடுத்திருக்கோம். பாலகாண்டம் அப்படின்னு சொல்லும் போது கம்பராமாயணம் அப்படின்றது வடமொழியில வான்மீகி முனிவர் எழுதிய ராமாயணத்தை தழுவி தமிழ் எழுதப்பட்டதா என்னது அப்படின்னா இந்த கம்பராமாயணம். இதுல மொத்தம் ஆறு காண்டங்கள் இருக்கு. இது ராமனினுடைய, அதாவது பெருமாளினுடைய ஒரு அவதாரமான ராம அவதாரத்தை பத்தி பாடக்கூடியதான் இது. பாலகாண்டம் அப்படின்னு சொல்லும் போது ராமனினுடைய இளமை பருவம். அப்ப ராமனுடைய இளமை பருவத்தை பத்தி பாடுறது பாலகாண்டம். அதுல இருபத்தி நான்கு படலங்கள் இருக்கு. அதுக்கப்புறம் அயோத்தியா காண்டம் அப்படின்னு சொல்லும் போது அயோத்தியினுடைய அரசராக ராமன் முடிசூட்டப்படுறதை எண்ணி கையை என்ன செய்வாங்க அப்படின்னா தசரதன்ட்ட வாங்கின வரத்தின் காரணமாக அவர்களை காட்டுக்கு அனுப்ப நினைப்பது, அது தொடங்குறதுல இருந்து வரக்கூடியது இந்த அயோத்தியா காண்டம். அயோத்தியில நடக்கக்கூடியது. அவர் காடு போறது வரைக்கும் என்னது அப்படின்னா அயோத்தியா காண்டம் தான். காட்டுக்கு போனதுல இருந்து அடுத்தது என்ன ஆரம்பிக்குது அப்படின்னா ஆரண்ய காண்டம். ஆரண்யம் அப்படின்னா என்ன அர்த்தம்னா காடு அப்படின்னு அர்த்தம். அயோத்திய காண்டம் பதினான்கு ஆண்டுகள் ராமன் வந்து காடு செல்லணும்னு சொல்லுவாங்க. அயோத்தி அப்படின்னு சொல்றது காடு போற வரைக்கும் பதினாலு ஆண்டுகள் பதிமூணு படலம். ஆரண்ய காண்டம் அப்படின்னு சொல்லும் போது அதே ஞாபகம் வச்சுக்கலாம், பதினாலு ஆண்டுகள் பதிமூணு படலம். கிஷ்கிந்தை காண்டம் அப்படின்னு சொல்லும் போது சீதையை தேடி என்ன செய்வாங்க அப்படின்னா அந்த வானர தலைவர்களுடைய உதவி தேடி கிஷ்கிந்தை இலங்கைக்கு போவாங்க. அங்க நடக்கக்கூடியதான் கிட்கிந்தா காண்டம், பதினேழு படலங்களை கொண்டது. அடுத்து சுந்தர காண்டம். இதுல ரொம்ப ராமாயணத்துல மிக முக்கியமான காண்டம். சிறிய திருவடி அப்படின்னு சொல்லக்கூடிய அனுமனினுடைய அந்த படலங்களை சொல்லக்கூடியதான் இது சுந்தர காண்டம். இது பதினாலு படலங்களை கொண்டது. யுத்த காண்டம். யுத்த காண்டம் வந்து நாற்பத்தி ரெண்டு படலங்களை கொண்டது. அடுத்தது ராவண காவியம், புலவர் குழந்தை எழுதினது. இது ஐந்து காண்டங்களையும் ஐம்பத்தி ஏழு படலங்களையும் மூணாயிரத்தி நூறு பாடல்களையும் கொண்டது. இதுல தமிழ் காண்டத்துல மொத்தம் எட்டு படலங்களும், இலங்கை காண்டத்துல எட்டு எட்டு படலங்களும், விந்தக காண்டம் அப்படின்னு சொல்றதுல பதினோரு படலங்களும், பழிபுரி காண்டம் அப்படின்றதுல பன்னெண்டும், போர் காண்டம் அப்படின்னு சொல்லக்கூடியதுல பதினெட்டு படலங்களையும் கொண்டது. அடுத்து எட்டு தொகை நூல்கள்ல நற்றிணை.
நற்றிணை வந்து நானூறு பாடல்களை கொண்டது. ஒன்பதுல இருந்து பனிரெண்டு முதல் என்னது அப்படின்னா அடிவரையறைகளை கொண்டது. ஒன்பது அடி முதல் பன்னெண்டு அடி வரை அடிவரையறை கொண்டதா என்னது அப்படின்னா நற்றிணை. குறுந்தொகை, குறுந்தொகை வந்து தொகுத்தவர் பூரிக்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல நானூறு பாடல்களை கொண்டது. இதுல நாலு அடி முதல் எட்டு அடி வரை என்ன செய்யுது அப்படின்னா அடிவரையறை இருக்கு. ஐங்குறு நூற்றை தொகுத்தவர் வந்து புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார் அப்படின்னு பார்த்திருப்போம். இதுக்கு இதுக்கெல்லாம் கடவுள் வாழ்த்து பாடலை பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறு நூறு அப்படின்றதுனால ஐந்து குறுகிய நூறு நூறு பாடல்களை கொண்டது. அப்ப ஐநூறு பாடல்கள். ஐங்குறு நூறு அப்படின்னா அஞ்சு, அப்ப மூணுல இருந்து ஆறு அடி வரைக்கும் இருக்கக்கூடிய அடிவரையறை கொண்டது. பதிற்று பத்து சேர மன்னர்கள் பத்து பேரை பத்திய பாடல்கள். இதுல முதல் பத்தும் இறுதி பத்து என்ன செய்யல அப்படின்னா கிடைக்கப்படல. மொத்தம் நூறு பாடல்கள் தான். ஆனா நமக்கு கிடைச்சிருக்கிறது அப்படின்றது எண்பது பாடல்கள். பரிபாடல் அப்படின்னு சொல்றாங்க. பரிபாடல் அப்படின்னு சொல்லும் போது பரினா குதிரை, அந்த குதிரையினுடைய அந்த ஓடுவது மாதிரி இருக்கக்கூடிய அந்த அமைப்பை கொண்டதுனால இது பரிபாடல் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல மொத்தம் எழுபது பாடல்கள். ஆனா நமக்கு கிடைச்சிருக்கிறது இருபத்தி ரெண்டு பாடல்கள் தான். இருபத்தி அஞ்சு அடியில இருந்து நானூறு அடி வரைக்கும் என்ன இருக்கு அப்படின்னா அடிவரையறை கொண்டது. கலித்தொகையினுடைய ஆசிரியர் நல்லாந்துவனார். கலித்தொகை மொத்தம் நூற்றி ஐம்பது பாடல்களை கொண்டது. குறிஞ்சிக்கு கபிலர் இருபத்தி ஒன்பது பாடல்கள் இருக்கு. முல்லைக்கு பேயனார் அப்படின்னு, முல்லை வந்து சோழ நல்லுருத்திரனார் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிஞ்சி கபிலர், முல்லை வந்து சோழ நல்லுருத்திரனார். குறிஞ்சி வந்து இருபத்தி ஒன்பது பாடல்கள், முல்லை வந்து பதினேழு பாடல்கள். மருதம் வந்து மருத நிலநாகனார் முப்பத்தி ஐந்து பாடல்கள். நெய்தல் வந்து முப்பத்தி மூன்று பாடல்கள் நல்லாந்துவனார். பாலை வந்து முப்பத்தி ஐந்து பாடல்கள், பாலை பாடிய பெருங்கடுங்கோ அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்து பத்து பாட்டு திருமுருகாற்றுப்படை. திருமுருகாற்றுப்படையினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நக்கீரர். முன்னூற்றி பதினேழு அடிகளை கொண்டது. பொருணர் ஆற்றுப்படை முடத்தாம கண்ணியார் இருநூத்தி நாற்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. சிறுபாணாற்றுப்படை வந்து நல்லூர் நத்தத்தனார் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது அடிகளை கொண்டது. பெருமானாற்றுப்படை கடியலூர் உருத்திர கண்ணனாரை கொண்டது. இது வந்து ஐநூறு அடிகளை கொண்டது. முல்லைப்பாட்டு நப்பூதனார் நூற்றி மூன்று அடிகளை கொண்டது. இந்த முல்லைப்பாட்டு நமக்கு சிலபஸ்ல இருக்கு. அடுத்து மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார் எழுநூத்தி எண்பத்தி ரெண்டு பாடல்களை கொண்டது. நெடுநல் வாடை இதுவும் சிலபஸ்ல இருக்கு, நக்கீரர் எழுதினது நூற்றி எண்பத்தி எட்டு அடிகளை கொண்டது. குறிஞ்சி பாட்டு கபிலர் எழுதியது இருநூற்றி அறுபத்தி ஓரு அடிகளை கொண்டது. பட்டினப்பாலை கடியலூர் உருத்திர கண்ணனாரினுடையது முன்னூற்றி ஓர் அடிகளை கொண்டது. மலைப்படுகடாமினுடைய ஆசிரியர் பெருங்கௌசிகனார் ஐநூற்றி எண்பத்தி மூன்று அடிகளை கொண்டது. அடுத்ததா பெரிய புராணம். பெரிய புராணம் அப்படின்னு சொல்லும் போது அப்பூதியடிகள் அந்த அந்த வரலாறை பத்தி சொல்லக்கூடியது. இதுல என்ன சொல்றாங்கன்னா ரெண்டு காண்டம் பதிமூணு சருக்கம் நாலாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு பாடல்களை கொண்டது. அடுத்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தை தொகுத்தவர் நாதமுனிகள் அப்படின்னு படிச்சிருப்போம். அதிக பாடல்களை பாடியவர் யார் அப்படின்னா நம்மாழ்வார் தான். அவர் பாடிய பாடல்கள் ஆயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஆறு பாடல். திருவிளையாடல் புராணத்தினுடைய ஆசிரியர் பரஞ்சோதி முனிவர். இதுல மூன்று காண்டங்களையும் அறுபத்தி நாலு படலங்களையும் மூணாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி மூன்று பாடல்களையும் கொண்டது. அந்த மூணு காண்டம் என்னென்ன அப்படின்னா மதுரை காண்டம், கூடல் காண்டம், திருவாலவாய் காண்டம் அப்படின்னு சொல்லி மதுரை காண்டத்துல பதினெட்டு படலமும், கூடல் காண்டத்துல முப்பது படலமும், திருவாலவாய் காண்டத்துல பதினாறு படலமும். இதெல்லாம் சில நேரங்களில் மேட்சிங்ல கேட்கலாம். சில நேரங்கள்ல இங்க இருக்க காண்டங்களை எடுத்துட்டு போய் சிலப்பதிகாரத்துக்குள்ள போட்டு நம்ம குழப்பமும் செய்யலாம். அதுக்காக தான் அந்த பிடிஎஃப் ரெடி பண்ணிருக்கோம். தயவு செஞ்சு இதை யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து தேம்பாவணி.
தேம்பாவணி இது வந்து வீரமாமுனிவருடையது. மூன்று காண்டங்கள், முப்பத்தி ஆறு படலங்கள், மூணாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து பாடல்களை கொண்டது. தேம்பாவணி வந்து சூசையப்பரை பாட்டுடை தலைவனாக கொண்டு, இது ஒரு ரச்சனி யாத்திரிகம் நிறைய பேர் குழப்பம். தேம்பாவணியில வந்து சூசையப்பர் தான் பாட்டுடை தலைவரா இருப்பாரு. ரச்சனி யாத்திரிகத்துல இயேசுவ பாட்டுடை தலைவனாக வச்சு பாடியிருப்பாங்க. சீரா புராணத்தினுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு கேக்குறாங்க. சீரா புராணம் வந்து உமறு புலவர் அந்த அந்த டைமிங்ல எழுதுனது. சோ மூன்று காண்டங்கள், தொண்ணூத்தி ரெண்டு படலங்கள், ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்தப்பாக்களை கொண்டது. இது சில நேரம் எங்க குழப்புவாங்க அப்படின்னா, இப்ப தேம்பாவணின்னு கொடுத்து பாடல்களா விருத்தப்பாக்களான்னு நமக்கு ஒரு டவுட் வரும் ஆச்சுங்களா, அதுக்கு தான் அது கொடுத்துருக்கோம். சீரா புராணத்துக்கு ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்தப்பாக்கள். இது ஒரு கொஸ்டின் ஏரியா இது கேட்டிருந்தாங்க. அடுத்து இந்த மூணு காண்டங்கள் என்னது அப்படின்னா விலாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், குச்சூரத்து காண்டம் அப்படின்னு மூணா பிரிக்கிறாங்க. இருபத்தி நாலு, இருபத்தொன்னு, நாற்பத்தி ஏழு. அடுத்து சிற்றிலக்கியங்கள், தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள் இருக்கு. அதுல நமக்கு சிலபஸ்ல என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பார்க்கலாம். குறவஞ்சி, குற்றால குறவஞ்சி திரிகூடராசப்ப கவிராயரினுடையது. அதுல இவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்ற அளவுக்கு எந்த பாடல்களினுடைய எண்ணிக்கை நமக்கு கொடுக்கப்படல. அடுத்து கலிங்கத்து பரணியினுடைய ஆசிரியர் ஜெயங்கொண்டார். கலிங்கத்து பரணி எப்படி அப்படின்னா, பரணி அப்படின்றது தொண்ணூத்தாறு வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒண்ணு. எந்த நாடு எந்த நாட்டினுடைய மன்னர் வந்து தோற்கிறாரோ அந்த நாட்டின் மீது வெற்றி பெற்ற மன்னனை வைத்து பாடப்படக்கூடியதா என்னது அப்படின்னா அந்த பரணி. கலிங்க மன்னன் அனந்தபத்மன் மீது படையெடுத்து குலோத்துங்கன் ஜெயிச்சிருப்பாரு. அதனால அது பாடப்படக்கூடியது கலிங்கத்து பரணி. ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது தாளிசைகளை கொண்டது. முத்தொள்ளாயிரம் சேர சோழ பாண்டியர்கள்னு சொல்லி மூவேந்தர்களை பற்றியது. தொண்ணூறு பாடல்கள், தொள்ளாயிரம் பாடல்கள். ஆனா நமக்கு கிடைச்சிருக்கிறது வெறும் நூத்தி எட்டு மட்டும்தான். அடுத்து தமிழ் விடு தூது. தூது அப்படின்னு சொன்னாலே ஆஹ் பாட்டுடை தலைவன் உலா வரும்போது அவனை கண்டு காதல் கொள்ளக்கூடியவள் தமிழ், கிளி இந்த மாதிரி முதலிய பொருட்களை தூது விடுவதாக அமைத்து பாடப்படக்கூடியது. இங்க தமிழை தூது விட்டுருக்காங்க. இருநூற்றி அறுபத்தி எட்டு கன்னிகளை கொண்டது. இதை வந்து முதல்ல பதிப்பித்தவர் யார் அப்படின்னா உவேசா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. கலம்பகம், நந்தி கலம்பகம் அப்படின்னு சொல்லுவாங்க. கலம்பகம் அப்படின்னாலே பதினெட்டு உறுப்புகளை கொண்டது. களம்னா பன்னெண்டு, பகம்னா ஆறு, இது ரெண்டையும் சேர்க்கும் போது மொத்தம் பதினெட்டு உறுப்புகளை கொண்டதுதான் நந்தி கலம்பகம். நூறு பாடல்களை கொண்டது. அடுத்தது ராஜராஜ சோழன் உலா முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு கன்னிகளை கொண்டது. ஒட்டக்கூத்தர் மூவர் உலாவினுடைய ஆசிரியர் இவர்தான். ராஜராஜ சோழன் உலா, விக்ரம சோழன் உலா, இரண்டாம் ராஜராஜ சோழன் உலாவும் அதே மாதிரிதான். பாட்டுடை தலைவன் உலா வருதலை வந்து மையமாக கொண்டது. அப்ப ராஜராஜன் சோழன் உலா வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி ஒரு கன்னிகள். ஒட்டக்கூத்தர் மூவர் உலாவினுடைய ஆசிரியர். அடுத்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா ராஜராஜ சோழன் உலா, விக்ரம சோழன் உலா, இரண்டாம் ராஜராஜ சோழன் உலான்னு நிறைய இருக்கு. அடுத்து காவடி சிந்து பாடியவர் வந்து அண்ணாமலையார். இந்த காவடி சிந்து மொத்தம் இருநூற்றி நாற்பத்தி ஒரு பாடல்களை கொண்டது. முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ் குமரகுருபரர் பத்து பருவங்களையும் நூறு பாடல்களையும் கொண்டது. காப்பு, செங்கீரை, தாள், சப்பானி, முத்தம், அம்புலி, சிற்றில் சிறுதேர் சிறுபறை, கலங்க அம்மானை ஊசன் சொல்லி கடைசி மூன்று மூன்று பருவங்களை வச்சு அது ஆனா பெண்ணான்னு பாடுறதுதான் முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழ். இதுல பத்து பருவங்களும் நூறு பாடல்களையும் கொண்டது. மனோன்மணியம் வந்து ஐந்து அங்கங்களையும் இருபது களங்களையும் கொண்டது. அடுத்து பாஞ்சாலி சபதம். பாஞ்சாலி சபதம் வந்து ரெண்டு சப் ரெண்டு பாகங்கள், ஐந்து சருக்கங்கள், நானூத்தி பன்னிரெண்டு பாடல்களை கொண்டது. வடமொழியில வியாசர் எழுதிய ஆஹ் பாரத பாரதம் அப்படின்னு நூலை தழுவி தமிழ் எழுதியிருப்பாரு. இதனுடைய முதல் பாகம் வந்து சூழ்ச்சி சருக்கம், சூதாட்ட சருக்கம். ரெண்டாம் பாகம் வந்து அடிமை சருக்கம், துகிலுறுதல் சருக்கம். மூணாம் பாகம் வந்து சபத சருக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து சருக்கங்களையும் இதுல கொடுத்திருப்பாங்க. அடுத்து இரட்டுற மொழிதல், இது தனிப்பாடல் திரட்டு அப்படின்னு நூல்ல வந்து காளமேக புலவர், இவருடைய இயற்பெயர் வந்து வரதன் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. அடுத்து நாட்டுப்புற பாடல்கள் வந்து ஒரு வாய்மொழி இலக்கியம். சித்தர் பாடல்கள்ல எண்ணிக்கை தரப்படல. அடுத்ததா சமய முன்னோடிகள் அப்படின்னு சொல்லக்கூடியதுல அப்பர் அப்பர் அப்பருக்கு வந்து இதுதான் அப்படின்னு சொல்லி இவ்வளவு பாடல்கள் அப்படின்னு கொடுக்கல. திருஞான சம்பந்தர் வந்து பன்னெண்டு திருமுறைகள்ல முதல் மூன்று திருமுறை இவருடையதுதான். அதே மாதிரிதான் சுந்தரர் ஏழாம் திருமுறை, இவர் வந்து மூவர் தேவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல் மூன்று திருமுறைகள் இவர்களுடையதான்ட்டு மூவர் தேவாரம். இவர் நூறு பதிகங்களை பாடியிருப்பாரு. மாணிக்க வாசகர் வந்து திருவாசகமும் திருக்கோவையும் இவருடையதுதான். இவர் வந்து எட்டாம் திருமுறை, திருவாசகம் எட்டாம் திருமுறை, ஐம்பத்தி ஓராவது திருப்பதிகம் அறுநூற்றி ஐம்பத்தி எட்டு பாடல்களை பாடியிருப்பாரு. திருமூலர் எழுதின திருமந்திரம் சைவ திருமுறைகள் பன்னெண்டுல பத்தாவது திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கும், முன்னூறு பாடல்களை கொண்டது. குலசேகர ஆழ்வார் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தினுடைய முதலாயிரம் அறுநூற்றி தொண்ணூத்தி ஓராவது பாசரத்தை பாடியிருப்பாரு. இதுல ஐந்தாம் திருமொழி வந்து பெருமாள் திருமொழி. அப்ப நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், பெருமாள் திருமொழி, இது ரெண்டுமே வந்து குலசேகர ஆழ்வார் இதுல ஒரு பாடல்களை பாடியிருப்பாரு. இந்த பெருமாள் திருமொழி நூற்றி ஐந்து பாடல்களை கொண்டது. ஆண்டாள் வந்து நாலாயிரம் ஆண்டாள் வந்து அந்த பன்னிரெண்டு திருமுறைகள் பாடியிருக்காங்கல்ல பன்னிரு ஆழ்வார்கள், அவர்கள ஒரே ஒரு பெண் ஆழ்வார் வந்து ஆண்டாள் தான். நாலாயிரம் திவ்ய பிரபந்தத்தினுடைய திருப்பாவை, அதுவும் நாச்சியார் திருமொழி யாருடையது அப்படின்னா ஆண்டாளினுடையது. இந்த நாச்சியார் திருமொழி மொத்தம் நூத்தி நாற்பத்தி மூன்று பாடல்களை கொண்டது. பெருமாள் திருமொழி அப்படின்றது குலசேகர ஆழ்வார் கொண்டது. அவர் வந்து நூத்தி ஐந்து பாடல்களை பாடியிருப்பாரு. இது சீத்தலை சாத்தனார் நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், மணிமேகலை முப்பது காதைகளை கொண்டது. அடுத்து ஹச்சே கிருட்டின பிள்ளை வந்து ரச்சனை யாத்திரிகம், இவர் வந்து இயேசு பிரானை பாட்டுடைய தலைவனாக கொண்டு பாடியிருப்பார். இதுல ஐந்து பருவங்கள் இருக்கும். ஆதி பருவம், குமார பருவம், நிராசை பருவம், ஆரண்ய பருவம், ரச்சனிய பருவம்னு மூணாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல்களை கொண்டது. உமறு புலவர் எழுதினது சீறா புராணம், மூன்று காண்டங்களும் ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு விருத்தப்பாக்களையும் கொண்டது. விழாதத்து காண்டம், நுபுவத்து காண்டம், குஜுரத்து காண்டம் அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகனுடைய வரலாற்றை பற்றி எழுதியிருக்கக்கூடியது. எதுக்காக கொடுத்திருக்கோம் அப்படின்னா எதுக்கு காண்டம், எதுக்கு படலம், எது பாடல்கள், எத்தனை காண்டங்கள் அப்படின்ற ஒரு வரிசைக்காக சில நேரம் இது கொடுத்திருக்கோம். மேட்சிங்ல கொடுத்து இது என்ன செய்யலாம் அப்படின்னா கேட்கலாம். இதை கண்டிப்பா படிச்சுக்கோங்க, இது ரொம்ப முக்கியமான ஒரு பிடிஎஃப். Thank you.